ikey boss tv நேயர்களுக்கு வணக்கம். இப்போ கிளாமரா நடிச்சா என்னங்க தப்பு? எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு tamannaah ஓப்பனா பேசியிருக்காங்க. இவ்ளோ போல்டா tamannaah இதுக்கு முன்னாடி பேசி யாருமே பார்த்தது இல்லைன்னு தாங்க சொல்லணும். அப்படி என்ன ஆச்சு, எதனால இப்படி பேசுறாங்கன்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. tamannaah பத்தி சொல்லவே வேணாங்க. தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து டாப் ஹீரோஸான எல்லாரு கூடயுமே நடிச்சாங்கன்னே சொல்லணும். ஒரு கட்டத்துல அவங்க மார்க்கெட் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றப்போ சடனா ஜெயிலர் படத்துல காவாலா பாட்டுக்கு டான்ஸ் ஆடி அகைன் நான் இருக்கேன் இன்னும் போகல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீ என்ட்ரி கொடுத்தாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தா ஹிந்தில ரெண்டு படம், தெலுங்குல ரெண்டு படம்னு நிறைய படங்கள்ல கமிட் ஆனாங்க. இப்போ அரண்மனை போர்ல லீட் ரோல்ல பிளே பண்ணிருக்காங்க. அதோட ப்ரொமோஷனுக்கு ரொம்பவே கிளாமரா வந்திருந்தாங்கன்னு தாங்க சொல்லணும். அப்ப அவங்க கொடுத்த interview ல ரொம்பவே ஓப்பனா பேசியிருக்காங்க. நடிகர்களுக்கு புகழ், பணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இம்பார்ட்டன்ட் தாங்க. அப்புறம் எதுக்கு ஹீரோயினை மட்டும் ஏன் கிளாமரா நடிக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேக்குறீங்க? அதுவும் ஆக்டிங் தானே. அது மட்டும் இல்லாம நான் இப்போ இருக்கிற பொசிஷன்ல எனக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குது. ஸோ என்னோட பார்வையில ஐட்டம் சாங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸ் ஆடுறேன்னு நான் பார்க்கலங்க, அதுவும் ஒரு ஒர்க்கா தான் பாக்குறேன். ஸோ எனக்கு அது தப்பா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா பேசியிருக்காங்க. இது சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குன்னு தாங்க சொல்லணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.